ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கு கண்டிப்பாக அவங்க ஆசைப்பட்ட மாதிரி விஜய் கூட தான் நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும். அதுக்கு நாம் மலை போல் நம்பியிருக்கிறது நம்ம நாகு தான். ஏன்னா அந்த அளவுக்கு நாகு வந்து நம்ம ஹீரோயினுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு வச்சுருக்கோம். ஸோ அந்த எதிர்பார்ப்பை அவங்க கண்டிப்பாக காப்பாற்றணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நாகு நம்ம ஹீரோயினுக்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாரு, அரவிந்துக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயின் மனசு தான் ரொம்ப இதாச்சு. ஸோ மற்றவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை நான் சொன்னால் அவர் தாங்க மாட்டார், அவர் செத்து போயிடுவார், அந்த அளவுக்கு என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இவளை நம்பினா வேலைக்காகாது, இது இப்படியே இருந்தால் சரி வராது அப்படின்றது நாகுவோட முடிவாக இருக்குது. ஸோ அவங்க அண்ணனையும் தாண்டி எப்படி இந்த விஷயத்த கல்யாணத்தை நிறுத்துறது அப்படின்றதுல ஒரு பெரிய விஷயமா இருக்காங்க. இந்த இடத்துல தான் சப்போர்ட்டுக்கு நம்ம அன்னபூர்ணி வந்துட்டாங்க. இது நாகுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டோ இல்லையோ, அன்னபூர்ணி ஏண்டா வந்தோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கான விஷயங்கள் தான் நாகு பண்ணுறாங்க. இதை கேட்டு நாகு இதை கேட்டு அன்னபூர்ணிக்கு ஹார்ட் அட்டாக் வராததான் குறைன்னு சொல்லணும். ஸோ ஒரு ஆளுக்கிட்ட பேசிக்கிறாங்க. ஸோ அவன்கிட்ட எல்லா விஷயத்தையும் இன்ஃபர்மேஷனை சொல்லி பக்காவாக அவங்க பிளான் பண்ணுறாங்க. என்ன விஷயம்னு நம்ம அன்னபூர்ணி கிட்ட சொல்கிறப்ப, இதை அவர் குடித்தா போதும், கொஞ்ச நேரத்துக்கு தூக்கத்தில் இருப்பார், ஸோ நம்ம ஹீரோயின் கல்யாணத்தை நிறுத்திடலாம் அப்படின்றது தான் இவங்க பிளான். வேணாண்டி ஏதோ ஆயிடுச்சுன்னா அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு நாகு எப்பேற்பட்ட ஆளுன்றதை நம்ம அன்னபூர்ணிக்கு தெரியவே இல்லை. ஸோ ஆனால் அன்னபூர்ணி கொஞ்சம் சாஃப்ட்டு தான், அந்த பயத்தை அவங்க மூஞ்சில தெரியுது. இன்னொரு சைடு அவங்க அண்ணன் வந்து ரொம்ப பரபரப்பாக எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு இருக்காரு. இங்கே அன்னபூர்ணி சொல்கிறாங்க, இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு எப்படியாவது விஜய் கூட, அது நடக்காது பெரியமா, ஏன்னா விஜய்க்கு இன்னைக்கு தான் ரஞ்சிதாவோட கல்யாணம் அப்படின்றாங்க. ஸோ இங்கே கல்யாணத்தை நிறுத்தினாலும் சரி, அங்கே வேற ஒரு பெரிய ட்விஸ்ட்டு வேலைகள் பண்ணணும். அங்கே அதை நிறுத்துறதுக்கான ஆட்கள் யாரையுமே காணோம். அதை எப்படி நிறுத்த போகிறாங்க, அதையும் தாண்டி உங்களுக்கு எப்படி கல்யாணம் நடக்க போகுது அப்படின்ற ஒரு பெரிய சுவாரஸ்யம் காத்துட்ருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.